வணக்கம் துலா ராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 மே மாத ராசி பலன். துலா ராசியோடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிர பகவான் ஆனவர் உங்களுடைய ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. ராசி அதிபதி சரியாக ஏழாம் வீட்டை பார்க்குற காரணத்தினாலும் உடன் சூரியன் ஏழாம் பார்வையில் ரொம்பவே பிரகாசமாக இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு அரசு துறையில் பலவிதமான வெற்றிகள் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை உச்சத்தை தொடும் ஒரு ராசியாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குது. நல்ல லாப வேலை வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா கிடைக்கும். எந்த வேலை நீங்கள் போகணும்னு நினச்சி அதுக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா சனி பகவானானவர் உங்களுடைய வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினாலும் அவருடைய நேரடி பார்வை உங்கள் மேலே விழுறதுனாலையும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்பில் நீங்கள் வேறு ஒரு இடத்துக்கு இடம் மாற்றம் பணிமாற்றம் செய்யணும் நினச்சிங்கன்னா இது ரொம்பவே ரைட்டான ஒரு தருணம். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதினால் அவ்வப்பொழுது சில சட்ட சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு சில செயல் செய்யும் பொழுது தடைகளை சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கும் இது சற்று சவாலான மாதமாக அமைந்திருக்கும். ஏனென்றால் சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிற காரணத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு படிப்பில் சில கவனச்சிதறல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் படிக்க வேணும். அதே போல் உங்களுடைய ஏழாம் வீடு, அதாவது தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குற காரணத்தினால கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு சந்தேகங்கள், உங்களுடைய பார்ட்னர் கூட சந்தேகங்கள் இல்லது அவர் பேரில் ஒரு அவப்பெயர் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய தொழிலை சற்று பாதிக்கலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்து அந்த ராஜபோகத்தோட உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் உடன் சூரியன் உச்ச ராசியில் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதேபோல் கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து வேறுபாடு அகண்டு ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தும் நேரமாக இது அமைந்திருக்கிறது. அடுத்ததாக சனி பகவான் உங்களுடைய ஏழாவது வீட்டையும் 11ஆம் வீட்டையும் முழுமையாக பார்க்கும் காரணத்தினால் உங்களது நிதி நிலைமை ரொம்பவே சாதகமாக இருக்கும். அதனால் இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. பண கஷ்டம் கண்டிப்பாக இருக்காதுங்க இந்த மே மாதத்தில். ஆனால் சற்று உங்களுடைய உடல் நலத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் சனி பகவானுடைய அந்த ஐந்தாம் வீடுன்றது உங்களுடைய உடல் உபாதைகள் சற்று வரும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அல்லது தூரதேச பிரயாணங்கள் சென்றாலும் இதை கருத்தில் வைத்துக்கொண்டு ஜாகிரதையாக இருக்கவும்.
ஆறாம் வீட்டில் ராகு, புதன், செவ்வாய் ஆக இந்த 3 கிரகங்களும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் இந்த இரத்த சம்பந்தப்பட்டான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முன்னாடியே சொன்ன போல் உங்களுடைய பிரயாணங்களில் மட்டும் ரொம்பவே ஜாகிரதையாக இருங்க. பைக் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாதீங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, முடிந்த வரைக்கும் சேஃபாக இருந்துக்கோங்க. பிரயாணங்களையும் தவிர்ப்பது மிக நல்லது. மொத்தத்தில் துளாராசி நேயர்களுக்கு வரப்போகிற மே மாதமானது ரொம்ப கலப்படமான மாதமாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.